Hi friends, welcome to Dhanash vlog channel. Today என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு lining blouse பிட்டு எப்படி பேக் பார்ட் மட்டும் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க, லைனிங் பிட்டும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஓகே, அதனால் நம்ம அப்படியே வந்து எப்படி வெட்டுறதுன்றதை மட்டும் பார்க்கலாம். ப்ளவுஸ் பிட்டு வந்து எப்படி நார்மல் பிட்டுக்கு எப்படி வெட்டுறோமோ அதே மாதிரியே லைனிங் வெட்டிட்டு லைனிங் பிட்டை வெட்டணும். ஓகேங்களா? நார்மல் ப்ளவுஸுக்கு வெட்டுற மாதிரி லைனிங் பிட்டை வெட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேலையோட ப்ளவுஸில் மேலே போட்டு நம்ம அந்த பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு லைனிங் பிட்டை மட்டும் நம்ம விரித்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிளியராகவே இருக்கும் பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் மற்றபடி டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா பழைய வீடியோஸ்லாம் பாருங்க. பார்த்தா அதில் ஈஸியாக எப்படி வெட்டுறதுன்னு பார்ட்டு ஒரு நார்மல் ப்ளவுஸை எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லி பிரித்து பிரித்து போட்டிருக்கேன். கைப்பகுதியெல்லாம் எவ்வளோ அழகாக ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் போட்டிருக்கேன் போன வீடியோஸில். என்னோட சேனலில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக ப்ளவுஸ் கட் பண்ணலாம், அதுக்கெல்லாம் ரொம்ப படிக்காதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், சிம்பிள் தான். எல்லா ப்ளவுஸுக்குமே ஒரே மெத்தடு தான். ஓகேங்களா? நான் சொல்கிறபடி செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பேர் இதுக்கு அது அதுக்கு இது அப்படிலாம் குழப்பிக்க வேண்டாம். ஒரே மெத்தடு தான். அந்த மாதிரி நான் சொல்கிற அந்த மெத்தட் படி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸு கரெக்டாக உங்களால் ஃபுல்லாக சூப்பராக ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ லைனிங் ப்ளவுஸில் லைனிங் பிட் மட்டும் எடுத்துக்கோங்க. மூடிய பக்கத்தை உங்கள் பக்கம் வச்சுக்கோங்க, ஓப்பன் சைடை ஆப்போசிட் சைடு வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பிட்டை வந்து கரெக்டாக லைனிங் வர்றதுக்காக நான் ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு உங்களுக்கு 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டிருக்கேன். அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு இந்த ஆம்கோல்ல இருந்து ஆம்கோல் வரைக்கும் அது வந்து மார்பு சுற்றளவு. இப்போ நான் பார்க்குறது வந்து உயரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ இன்ச்சு பின்பக்க உயரம் எவ்வளோ இன்ச்சு வருதுன்னு சொல்லி முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸில் வந்து 15 பாயிண்ட் வருது பின்பக்க உயரம். ஓகேங்களா? 15 பாயிண்ட்டை வந்து கரெக்டாக நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம் கீழே. அதனால கீழே உள்ளதை பார்க்காதீங்க. கீழே உள்ளது வந்து ஷேப்காக கோடு போட்டிருக்கோம். மேலே உள்ளது தான் அளவு. அந்த அளவுக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு நம்ம விட்டுட்டோம். அதனால மடிச்சு தைக்கிறதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கால்குலேட் பண்ண வேண்டியது தேவையில்லை. 15 இன்ச் வச்சு அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்போனா தான் வந்து ஸ்ட்ரைட் லைன் கொடுக்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 15 பாயிண்ட்ல வந்து கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவா பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு இன்னொரு லைன் போட்டிருக்கேன். இதே மாதிரி தைங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. சிம்பிளா ஈஸியா உங்களுக்கு ஐயோ இங்கே நம்ம 1/4 இன்ச்சு தையலுக்கு கூட்டணுமா, அங்கே 1/4 இன்ச்சு தையலுக்கு கூட்டணுமா அப்படிங்கிற டவுட்லாம் வராது. போடும் போதே அதுக்கான இன்ச்சஸையும் சேர்த்து நம்ம கால்குலேட் பண்ணி போட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கரெக்டான அளவை நோட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக அந்த தையலுக்கு துணி விட்டுருங்க. இப்படி விட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண முடியும், ஈஸியாகவும் இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி என்னோட வரக்கூடிய எல்லா வீடியோஸுக்கும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மாரல் சப்போர்ட்டே உங்களோட லைக்கு தான். மறக்காம ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஷோல்டர் வந்து எவ்வளோ இன்ச்சுன்னு பார்த்துக்கோங்க. ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு இருக்கு. கழுத்து பகுதி வந்து நம்ம பிளவுஸ்ல உள்ளதை அப்படியே அந்த கழுத்து பக்கமாக போட்டு எடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும் மெஷர்மெண்ட்ல. நம்ம வந்து இன்ச்சு டேப் வச்சு அளந்தோம்னா உங்களுக்கு சரியான மெஷர்மெண்ட் கிடைக்காது. ஓகேங்களா? அந்த இன்ச்சு டேப் வச்சு அளந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும் ஷோல்டருக்கு. பட் கழுத்தோட அகலத்துக்கு வந்து ப்ளவுஸ் அப்படியே அதில் போட்டு கட் பண்ணுங்க, அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் மார்பு சுற்றளவு நோட் பண்ணுவோம். மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க எத்தனை இன்ச் வருதுன்னு. ஓகே, 18.5 இன்ச் வருது. கொஞ்சம் கால் இன்ச்சு விட்டு ஒரு 19னே நம்ம வச்சுக்குவோம். எக்ஸ்ட்ராவா விடுறதுனால பிரச்சனையே கிடையாது. எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு நம்ம கொடுத்துடலாம். பட் ரொம்ப கம்மியா விட்டீங்கன்னா தான் ரொம்ப பிரச்சனை. அதனால 9.5 பாயிண்ட் எடுத்திருக்கேன். 9.5 இன்ச்சு. 9.5 இன்ச்சுக்கு கீழ்ப்பக்கத்துல இருந்தே குறிச்சிருங்க. கீழே வந்து சைடா குறிப்பாங்க சில பேர், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஸ்ட்ரெயிட்டாவே குறிங்க, அப்பனா தான் ஈஸியா இருக்கும். சில பேர் சைடா கிராஸ் மேல மார்பு சுற்றளவு குறிச்சிட்டு அங்கிருந்து கிராஸா கோடு போட்டு மார்பு சுற்றளவு குறிப்பாங்க. அப்படி குறிக்காதீங்க. இதே மாதிரி நான் சொல்ற மெத்தட்ல தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் கரெக்டா இருக்கும். கை ஸ்டிச்சிங் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அக்குல்ல இருந்து கீழே பாடி உயரம் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னா 8.5 இன்ச், 8.25 இன்ச் வருது. அதனால 8.25 இன்ச் வச்சு அதுக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். 1/4 இன்ச்சு தையலுக்கு. இந்த மாதிரி கரெக்டான மார்க்கிங் குறிச்சு குறிச்சு எக்ஸ்ட்ரா தையலை நீங்களே நோட் பண்ணிக்கோங்க. அப்போனாதான் உங்களுக்கு மைண்ட்ல கரெக்டாக கால்குலேஷன் நிற்கும். சரிங்களா? அதையும் சேர்த்து கால்குலேட் பண்ணி குறிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு மறந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் பின்பக்க உயரம் பாருங்க. கழுத்தை மேலிருந்து அளக்கிறத காட்டிலும் அந்த முதுகு சைடை நீங்க அளந்தீங்கன்னா கரெக்டான கழுத்து அளவு கிடைக்கும். ஓகே, 7.5 இருக்கு. மேல இருந்து கழுத்து உயரத்தை அளக்குறவங்க வந்து சில பேர் மேல இருந்து அந்த ரவுண்ட் சர்க்கிள் கரெக்டா வராது. இதுவே நீங்க கீழே அந்த இந்த முதுகு பக்கத்தை எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அளந்து அதை குறிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேல ஷோல்டர்ல இருந்து அந்த இது இன்ச் வந்து கரெக்டான அளவு வரும். நம்ம எல்லாமே குறிச்சாச்சு. ஷோல்டர் குறிச்சிட்டேன், மார்பு சுற்றளவு குறிச்சாச்சு, கழுத்து குறிச்சாச்சு. இப்ப எல்லாத்தையும் நம்ம ஒரு லைன் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஈஸியா தான் எல்லா லைனையுமே நம்ம ஒரு ஜாயின் பண்ணிடலாம். கரெக்டான மார்க்கிங் எது, தையலோட மார்க் எதுன்றத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
சைடு வந்து ஏன் நான் நேரா போட்டுக்கோங்க சொல்றேன் அப்படின்னா, நேரா நீங்க ஸ்டிச் பண்ணுங்க. கடைசியில கீழே எப்பயுமே நம்ம பிளவுஸ்ல பின்னாடி வந்து ஒரு 2 டாட் பிடிப்போம். அந்த டாட்ல இங்க அரை இன்ச்சு அங்க அரை இன்ச்சு பிடிக்கிறப்போ ஒரு இன்ச்சு உங்களுக்கு உள்ள சுருங்கிரும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த சைட்ல நீங்க கிராஸா கட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நேர் ஸ்டிச்சிங் போட்டுட்டு அதுக்கப்புறமா பிடிச்சோம் அப்படின்னா அந்த கரெக்டா அந்த பிளவுஸ் வந்து மேல உள்ளதுக்கு கீழே உள்ளதுல போய் கரெக்டா பர்ஃபெக்டான ஷேப்ல வந்து உட்காரும். நெக்ஸ்ட் ஆம்கோல் ஸ்கேல் எடுத்து அதை வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் ஆம்கோல் வந்து எந்த வித சுருக்கமும் இல்லாம நீட் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான கை சுற்றளவு கிடைக்கும். ஓகேங்களா? எல்லாமே பர்ஃபெக்டா நம்ம பேக் சைட் குறிச்சாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எக்ஸ்ட்ரா பிட்டு, இதை வெட்டி எடுத்துடலாம். அப்படின்னா தான் உங்களுக்கு எப்பயுமே துணி வந்து ஷேப் வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி கட் பண்ணலாம். அப்படின்னா தான் நல்லா இருக்கும். பேக் சைடு அதே மாதிரி ரவுண்டு நம்ம என்ன டிராயிங் பண்ணியிருக்கோமோ அந்த டிராயிங்ல கரெக்டா வர்ற மாதிரி கட் பண்ணுங்க. எது தையலுக்கு எது நார்மலுக்குன்றதை மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு குழப்பங்கள் இல்லாம வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். கட்டிங் கத்திரி வந்து லேசான கத்திரியா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றவங்க அப்போ வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டா இல்லாம ஈஸியா கட் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். இதே மாதிரி பர்ஃபெக்டான ஒரு பேக் சைட் பிளவுஸோட பேக் சைடை ட்ரை பண்ணி.